அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற land 2 ஏக்கர் 20 சென்ட் இருக்கிற விவசாய நிலம் தான் பார்க்குறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த land எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சி டு கோவை என்ஹெச்சிலேருந்து மேற்கு பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க. என்ஹெச்லேருந்து சரியாக ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த land வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு செம்மண் பூமி, வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல ஒரு செம்மண் பூமி. இந்த லேண்டில் ஒரு 10-15 தென்னை மரங்களும் இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸும் வந்து இந்த லேண்டில் இருக்குது. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 10 தென்னை மரம் வந்து இந்த லேண்டில் இருக்குதுங்க. 2 ஏக்கர் 20 சென்ட்டு. அந்த 10 தென்னை மரம் நல்லா ஈல்டில் இருக்குதுங்க. பேலன்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் தென்னம்புள்ள வச்சு டெவலப் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் அந்த land வாங்கலாம். கோழி பண்ணை போடுறவங்க, ஃபார்ம் பண்ணுறவங்க, ஃபார்ம் ஹவுஸு எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பாக இந்த land வந்து சூட் ஆகுங்க. ரொம்ப சூப்பரான பூமி. தார் ரோட்டில் இருந்து ஒரு ரெண்டாவது பூமிங்க. தார் ரோட்டிலிருந்து ஒரு 150 அடி உள்ளே வர்ற மாதிரி இருக்கும். உள்ளே வர வழி 16லேருந்து 20 அடி கிடைக்குங்க. அந்தளவுக்கு ரொம்ப நீட்டான வழி தான். தனி வழி, நம்மளுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. உங்களுக்கு வழியும் சொல்லிவிட்டு தார் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100-150 அடின்னு சொல்லிவிட்டு பஸ் ரோட்லேருந்து வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 100 மீட்டர். பொள்ளாச்சியிலேருந்து வர்ற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு பஸ் இருக்குதுங்க. kinathukadavuலேருந்து வர்ற மாதிரியே இருந்தாலும் உங்களுக்கு பஸ் இருக்குது. 100 மீட்டர் பஸ் விட்டு இறங்குனீங்க அப்படின்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து, பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 100 மீட்டர் வந்து நீங்கள் நடந்து வர்ற மாதிரி இருக்கும். ரொம்ப அருமையான land. சுற்றியும் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு, வீடுக எல்லாமே இருக்குது. ரொம்ப சேஃப்டியான ஏரியா. இங்கேயே நீங்கள் சொந்தமாக இடம் வாங்கி ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தாலும், இங்கேயே வர்ற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக வந்து ரொம்ப அருமையான ஏரியாங்க. உங்களுக்கு மழை கிடைக்கிறதும் தெரியும். மேற்கு பக்கமாக மழையும் கிடைக்கும், வாட்டர் சோர்ஸும் இருக்கும். ஒரு 2 ஏக்கர் 20 சென்ட்டில் ஒரு 60 சென்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் டவுனாக இருக்குங்க. இந்த land, இந்த தென்னை மரம் இருக்கிறது ஒரே ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும், ப்ளைனாகவும். இன்னொரு 60 சென்ட்டு வச்சு கொஞ்சம் டவுனாக இருக்குங்க. கிணறு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா சரிபாதியான கூட்டு கிணறுங்க. ஈக்குவல் ஷேரிங்கில் இருக்கிற கூட்டு கிணறு தான். கிணத்துல வந்து தண்ணி வந்து இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், இந்த வெயில் காலத்துக்கே வந்து தண்ணி வந்து இந்த கிணத்துல இருக்குது. அந்தளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவும் கூட. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குற மாதிரி இருந்ததுனாலும் கண்டிப்பாக வந்து இந்த land சூட் ஆகும். தென்னை மரங்கள்லாம் வச்சு டெவலப் பண்ணுற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக சூட் ஆகுங்க. வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா தான். பக்கத்துலேயே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஃபுல்லுமே வந்து தென்னை மர தோப்புகளாக தான் இருக்குது, வீடுகளும் இருக்குதுங்க. கோழி பண்ணை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த லேண்டோட ரேட்டு எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். வேறு ஏதாச்சும் டீட்டெயில் அப்படின்னா நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். Thank you.